It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Sivakarthikeyan அவர்கள் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் ரிவீல் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா வந்து ஜூன் செகண்ட் அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், Sivakarthikeyan அவர்களுக்கு மூணாவது குழந்தை வந்து பிறந்தது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா Aaradhana, அதுக்கப்புறம் Gugan அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ இப்போ மூணாவது குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மூணாவது குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மூணாவது குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பேர் வைக்கிறதுக்கான ஒரு ஃபங்க்ஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. ஸோ மூணாவது குழந்தை பையன் தான். ஸோ பையனுக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்காங்க அண்ட் அந்த நேமிங் செரமனியில் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோவே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் குழந்தைய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் குழந்தை செகண்ட் குழந்தை எல்லாருக்கும் மாலை போட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ப்ராப்பராக ஒரு நேமிங் செரமனி அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த நேமிங் செரமனியில் வந்து அவர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த நேம் வந்து சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்திக்கு வந்து ஒரு ப்ராமிஸும் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது அவங்க ஒய்ஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன நேம் வச்சுருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் எல்லாமே அந்த நேமிங் செரமனிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோஸு. அண்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா Pavan Sivakarthikeyan அப்படிங்கிறது தான் அந்த மூணாவது குழந்தையோட நேம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ Pavan Sivakarthikeyan. ஸோ இந்த ஒரு நேமை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அவர் போஸ்ட்டில் அந்த ஒரு வீடியோ போஸ்ட்டில் என்ன ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க ஒய்ஃபை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆர்த்தி, நான் வந்து உன் கூட அந்த ஆப்ரேஷன் தேட்டரில் நான் உன் பக்கத்துலேயே இருந்தேன். ஸோ நான் வந்து கண்ணார பார்த்தேன் நீ வந்து என்னெல்லாம் கோ த்ரூ பண்ண அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நான் எப்பயுமே வந்து கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். அந்த பெயின் வந்து நீ அவ்வளோ தாங்கி எனக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வேர்ல்டை வந்து க்ரியேட் பண்ணதுக்காக லவ் you அப்படின்னு சொல்லி போட்டுட்டு கீழே வந்து Aaradhana, Gugan, Pavan அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு குழந்தைகளோட நேமையும் வந்து மென்ஷன் பண்ணி இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சமாவெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. நம்மளோட சார்பாக அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்லிப்போம். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.